குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும்.
பச்சிலையோ மருந்தோ குணமாக்கவில்லை, வார்த்தையை விடுத்து குணமாகும். பச்சிலையோ மருந்தோ குணமாக்கவில்லை, வார்த்தையை விடுத்து குணமாக்கும். திரு ரத்தத்தால் கழுவும், திரு ரத்தத்தால் கழுவும். இயேசுவே இயேசுவே குணமாக்கும், இயேசுவே இயேசுவே குணமாக்கும்.
குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும்.
நீரே என் புகலிடம், நீரே என் அரணும், உம்மையே நம்பினேன் என்று பாடு.
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடனின் கண்ணினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயிலின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயம் கவசமும் ஆகும். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிர செய்தார். அல்லேலூயா.
ஆண்டவர் இயேசு உங்களோடும் என்றும் இருப்பாராக.
உம்மோடு இருப்பாராக.
தூய எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது தொழுகை கூட தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் வந்து அவள் மீதும் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார். இயேசு எழுந்து அவர் பின்னே சென்றார். இயேசுவின் சீடர்களும் அவரை பின் தொடர்ந்தனர். அப்பொழுது 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையின் ஓரத்தை தொட்டார். ஏனெனில் அப்பெண், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும், நலம் பெறுவேன் என தமக்குள் சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை திரும்பி பார்த்து, மகளே, துணிவோடு இரு, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார். அந்நேரத்திலிருந்தே அப்பெண் நலம் அடைந்திருந்தார். இயேசு அத்தலைவருடைய வீட்டிற்கு சென்றார். அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினரின் அமளியையும் கண்டார். அவர், விலகி போங்கள், சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள். அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார். அவளும் உயிர் பெற்று எழுந்தாள். இச்செய்தி நாடெங்கும் பரவிற்று. இவை வாழ்வு தரும் ஜீவ வார்த்தைகள்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
If I can only touch his cloak, I shall be saved. Matthew 9:21. நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும், நலம் பெறுவேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, எங்கேனும் இருந்து உன் அடியேன் உன்னை நினைத்தால் அங்கே வந்து என்னோடும் உடனாகி நின்று அருளி இங்கே என் வினையை அறுத்திட்டு என்னை ஆளும் கருணை கடலே. இறைவனை நினைத்தவுடன் அவர் அங்கேயே நாம் இருக்கின்ற இடத்திற்கே வந்து நமக்கு அருள் செய்வது நாம் இருக்கின்ற நிலையிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்காக, நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதற்காக. நாம் கடவுளிடம் போக முடியாது. கடவுளை கூவி அழைத்தால், இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார் என்று நாம் தியான பாடலில் பாடுகிறோம். அவரையினுடைய குரலை இறைவன் கேட்கின்றார்.
ஆகவே யாரெல்லாம் முடியாத நிலையிலே அபயக்குரல் எழுப்புகிறார்களோ அவர்களுக்கு இறைவன் செவி சாய்க்கின்றார். அங்கே வந்து அவர்களோடு உடனாகி நின்று அருளி அருளை தந்து இந்த வினையை அறுத்திட்டு எவைகளெல்லாம் நம்மை கட்டி போட்டு இருக்கின்றனவோ அவருக்கு ஒரு வார்த்தை போதும், வந்து என் வினையை அறுத்திட்டு என்னை கட்டி போட்டு இருக்கின்ற இந்த தலைகள், பாவங்கள், தோஷங்கள் இவைகளை அறுத்திட்டு என்னை ஆளும் கருணை கடலே, என்னை நீர் ஆண்டு கொள்ளும், நீரே என் அரசர், நீரே என் வேந்தர், நீரே என் புகலிடம், நீரே என் அரணும், உமையே நம்பினேன், என்னுடைய அடைக்கலமாக இருப்பவர் நீர் என்று இறைவனிடம் கொள்ளுகின்ற அந்த விசுவாச நம்பிக்கை. A miracle strengthens faith, but faith in God is less apt to proceed from miracles than miracles from faith in God. Frederick. அற்புதம் விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறது. ஆனால் புதுமைகளால் வெளிப்படும் கடவுள் நம்பிக்கையை விட கடவுள் நம்பிக்கையால் வெளிப்படும் புதுமைகள் சிறந்தது. இப்பொழுதெல்லாம் ஒரு ஃபேஷன், இந்த இடத்துல மாதா கண்ணீர் வடிச்சிருக்கிறாங்க, இந்த இடத்துல ரத்த கண்ணீர் வருது, இந்த இடத்துல இந்த மாதிரி காட்சி கிடைத்தது, உடனே கும்பல் கும்பலாக போறோம். அந்த காட்சிகள் கண்டதனால்தான் உன் விசுவாசம் வளரப்போகிறதா? புதுமைகள் நடந்திருக்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவைகளை கண்டால்தான் என்னுடைய விசுவாசம் இன்னும் அதிகரிக்கும் என்று சொல்வதோ நினைப்பதோ தவறு. இது இல்லாவிட்டாலும் நான் நம்புவேன். கடவுள் நம்பிக்கையால் வெளிப்படும் புதுமைகள். கடவுள் மீது நம்பிக்கை வைத்தால் புதுமைகள் நிச்சயமாக நடக்கும் என்ற ஆழ்ந்த விசுவாசம் அதைவிட சிறந்தது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை கொண்டிருத்தல் வேண்டும். அந்த பெண் எப்படிப்பட்ட நம்பிக்கையை வைத்திருந்தால் நற்செய்தியில இயேசுவின் ஆடையை தொட்டால் போதும், இயேசுவினுடைய வல்லமை, ஆகவே அவரை நான் தொந்தரவு செய்ய போவது கிடையாது, எனக்காக தனி ஸ்பெஷல் கேர், தனி ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டும் என்று அல்ல, நான் அவரை தொட்டால் போதும் குணம் பெறுவேன் என்று ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை.
Faith provokes prayer, and when prayer arises, it makes faith strong. Saint Augustine, விசுவாசம் ஜெபத்தை தூண்டுகிறது, ஜெபம் விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறது. இரண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. விசுவாசத்தினால் ஜெபிக்கின்ற ஜெபம் அந்த விசுவாசத்தை இன்னும் ஆழப்படுத்துகிறது, உறுதிப்படுத்துகிறது. ஆகவே நம்முடைய ஜெபத்திலே இந்த விசுவாசம் தளரா ஜெபமே தருமே ஜெயமே. தளரா ஜெபம், கொஞ்சம் கூட அதில் விரக்தி அடையாமல் ஜெபிக்கின்ற தன்மை. சிறந்த உதாரணம் மோனிக்கம்மாள் தன் மகன் அகுஸ்தினாருக்கு. ஏதோ அகுஸ்தினாருடைய வார்த்தைகள் இவைகள். இவர் இப்படி புனிதராவதற்கு முன்னால் கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், சோறு கண்ட இடம் சொர்க்கம், தின்ன கண்ட இடம் தூக்கம், கால் போனபடி போக்கம். எத்தகைய ஒரு குறிக்கோள் இல்லாத வாழ்வு. மாணிக்கேசம் என்ற தவறான கொள்கையினால் ஈர்க்கப்பட்டு உண்மை கடவுளை புறக்கணித்து தான் கொண்டதுதான் சரி என்று இருந்த நிலை மாறி அந்த உண்மை இறைவனை கண்ட பொழுது, அவரை உணர்ந்த பொழுது, அதற்கு தகுதியான பொழுது, அந்த மோனிக்கம்மாளின் விசுவாசம் முழுமையாக கேட்கப்பட்டு இந்த தகுதியினால் அவர் ஈர்க்கப்பட்ட பொழுது அவர் சொன்ன வார்த்தைகள், O beauty so ancient and so new, lately have I come to know you, my soul will not find rest until it rests in you. ஓ மிக புனிதமான அற்புதமே, அழகே, உன்னை மிக மிக தாமதமாக தெரிந்து கொண்டேன். உன்னை அடைந்தால் அன்றி என் ஆன்மா அமைதி காண்பதில்லை என்ற அற்புதமான வார்த்தைகள். அவருடைய கன்ஃபெஷன்ஸ் என்று சொல்லுகின்ற தன்னுடைய உள்ளத்தில் இருந்த அனைத்தையும் வெளிப்படுத்திய அந்த புத்தகத்திலே இருக்கக்கூடிய மிக மிக முத்தான வார்த்தைகள். உன்னை அடைந்தால் அன்றி என் ஆன்மா அமைதி காண்பதில்லை. இதுதான் விசுவாசத்தின் ஆழத்திலிருந்து எழுகின்ற செபமாக அமைகிறது. எனவே ஆண்டவரிடம் ஆழ்ந்த விசுவாசத்தோடு நாம் செபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, you love each of us individually with a unique and personal love. Touch my life with your saving power. Heal and restore me to fullness of life. Help me to give wholly of myself in loving service to others.
ஆண்டவராய் இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட அன்பினால் காத்து வருகின்றீர். உமக்கு நன்றி. வாழ்வளிக்கும் வல்லமையால் எங்கள் வாழ்வை தொட்டு குணமாக்கி வளமாக்கும். எம்மை முழுதும் உமதாக்கி உம் பொருட்டு பிறர் அன்பு சேவையில் எம்மை அளிக்க எமக்கு உதவி அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். திருவே திருப்பலி பொருள்தனையே
உன் திருக்கழல் வணங்கி
தருகின்றோ, திருக்கழல் வணங்கி தருகின்றோ, திருவே திருப்பலி
பொருள்தனையே உன் திருக்கழல் வணங்கி தருகின்றோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.